நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் உடனுக்குடன் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, ஜெயிலில் ஒரு பக்கம் தத்தளிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அது நம்ம இலக்கியாவுக்கு வந்த சோகம், நம்ம இலக்கியாவுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், அவங்க வாழ்க்கையில் சந்தோஷன்றதே இல்லைங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த வக்கீல் இருக்கான்ல, அவன் ஒரு பக்கம் சரக்கா போட்டுன்னு ஒரு பக்கம் ஜம்முன்னு இருக்கான். ஒரு வக்கீல் என்றவன் யாருங்க, ஒரு கடவுளுக்கு சமம். அவனும் மருத்துவர், வக்கீல், இவங்கெல்லாம் ஆசிரியர்கள்லாம். அந்த வக்கீல் இருந்துன்னு அவங்கள நம்பி தான் ஒரு ஜீவன் வந்து கோர்ட்டுக்கு போகிறதோ, அவங்க தண்டனை வாங்குறதோ, அவங்களோட வாழ்க்கை முடியுறதோ முடியாதுன்னு சொல்லிட்டு தப்பே செய்யாத நம்ம இலக்கியாவோட நிலைமை இப்போ பார்த்தீங்களா, கோர்ட்டில் போய் நின்று இருக்கு. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவை ஒரேடியாக ஜெயிலே போட்டு தள்ளிடணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சதித்திட்டம் நடந்துன்னு இருக்கு. மறுபக்கம் எப்படியாவது இலக்கியா வெளியே எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே ஒரு பக்கம் போட்டி போட்டுன்னு தெரிஞ்சுன்னு இருக்கான். இவங்களுக்கு மத்தியில் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாமல் புரியாமல் அந்த வக்கீலை நம்பிக்கிட்டு நம்ம கௌதம் முட்டாள்தனமாக அவங்க பின்னாடி சுற்றிட்டு இருக்காரு. இதெல்லாம் என்ன கொடுமைன்னு சொல்லிட்டு நான் எங்கே போய் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் இந்த அளவுக்கு நம்ம இலக்கியாவுக்கு மட்டும் இந்த மாதிரி இருக்காங்க? நல்லவங்களுக்கு தாங்க எப்பவுமே எதிரிகள் அதிகமாகவே இருப்பாங்க. ஒரு நல்லவங்க இருந்தால் அவங்க சந்தோஷமாக இருக்க யாருமே விட மாட்டாங்க. அவங்கள ஏதான ஒரு பக்கத்துலேருந்து எல்லாரும் ஆட்டி ஆட்டி படைச்சிட்டே இருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு எல்லாமே டிப்ரெஷன் ஆகும், அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கட்ட சூழ்நிலையில் தள்ளி விட்டுருவாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களே, அவங்க வந்து செம்ம டென்ஷனில் இருக்காங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ கோர்ட்டில் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிற போது, சாதகமாக அமைச்சிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாமே நமக்கு சாதகமாக தான் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் என்னென்ன சதி வேலைகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சதி வேலைகள் செஞ்சுன்னு இருக்காங்க. ஆடா பாவீங்களா டேய், நல்லவங்களை பார்த்து ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் கெடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. மறுபக்கம் நம்ம கௌதம் டென்ஷன் ஆகிட்டு வேற எதனா வக்கீலை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. ஆனால் முடிவு பண்ணாலும் உடனே வக்கீலை மாற்ற முடியாது. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு வக்கீலுன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே வக்கீலை மாற்றணும்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் எல்லாமே ஒரு பக்கம் பார்த்து அது எல்லாமே தெளிவாக இது பண்ணாதான் அதெல்லாம் மாற்ற முடியும். அசால்ட்டாக எது ஒன்றையும் பண்ண முடியாது. அதுதான் இங்கே ஒரு பிரச்சனை, மெயின் பிரச்சனையாக போயின்னு இருக்குது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களே, அவங்க இருந்துன்னு தான் வயிற்றுல குழந்தை இருக்குது, என் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சொன்னது, யார் சொன்னாலும் சரி யாரையும் நான் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சுறாங்க. உடனே அஞ்சலி இருந்துன்னு சரி ஓகே வேறு வழி இல்லை, நம்ம இந்த இடத்துல உண்மையை ஒத்துக்குன்னு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துப்பாங்களா, இல்லை உண்மையை ஒத்துக்காமல் லாஸ்ட் வரையும் இப்படியே அப்படியே வாய்தா காட்டினே போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பார்ப்போம் உண்மைகள் எல்லாம் வெளியே வருமா, இல்லை உண்மைகள் வெளியே வராமல் திருப்பி அந்த வர்ற டாக்டரையும் அஞ்சலி வலிச்சு போட்டுருவாளான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இப்போ வந்து அஞ்சலிக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. ஏன்னா இப்போ பைரவிக்கும் சரி எஸ்எஸ்கேவும் சரி இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அஞ்சலியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. இலக்கியா ஜெயிலுக்கு போகணும்னு தான் நினைப்பாங்க. அதனால அந்த வர டாக்டரையும் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடுவாங்க. அப்படியேப்பட்ட சூழ்நிலை போயின்னு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவங்களை வச்சு நம்ம என்னடா பண்ணுறது, அட போங்கடா டேய், வாழ்க்கை இப்படியே போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதே அப்படின்ற மாதிரியும் இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து அஞ்சலி கிட்ட எதுக்கும் கேட்குறாங்க. அஞ்சலி உண்மையை சொல்லு, உன் வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தெளிவாக 2 டைம் 3 டைம் கேட்குறாங்க. அவளும் இருந்துன்னு இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுத்துன்னு இருக்கா. இது லாஸ்ட்டில் எங்கே போய் முடியும்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.